இறந்து போனானா, கடவுள் கிட்ட போனானா. கடவுள் வந்து கையில ஒரு பெட்டி வச்சிட்டு இருந்தாரா அவனை வரவேற்கிறதுக்கு. வா வான்னு. What is inside that பெட்டி? It is yours அப்படின்னா. எது? கடவுள். பகவத்கீதைன்னு சொன்னதுனால இங்கிலீஷ்ல சொல்றேன் madam. What is this? It is yours அப்படின்னா உள்ள இருக்கிறது என் உயிரா? இல்ல, அது என்கிட்ட வந்துருச்சு. என் கல்வியா? அது உலகத்திலேயே போயிடுச்சு. என்னுடைய செல்வமா? பேரே செல்வம், அது எப்படி கூட வரும்? சூப்பரா வச்சிருக்கான் பாருங்க தமிழன் பேர் செல்வம், போயிட்டே இருக்கும். சரியா? இது பயமுறுத்துறதுக்காக சொல்லல, அதை சொல்லிட்டு சொல்லிட்டு பயமுறுத்திட்டு தான் இருக்கிறேன். 3 தலைமுறைக்கு பின்னால் நீங்கள் சேர்த்து வைத்த எந்த சொத்தும் உங்கள் அடுத்த தலைமுறைக்கு பயன்படாது என்பதனை புரிந்து வைத்துக் கொண்டு வாழ்க்கையில் வேலைகளை நிதானமாக செய்யுங்கள். நான் பல பல வருஷத்துக்கு முன்னால சொல்லியிருக்கேன், இந்த 16 வருஷத்துக்கு முன்னால சொன்ன ஒரு டாலர் போட்டு வந்தேங்க. 4.5 வயசுங்க என் பையனுக்கு. அவன் என்ன பார்த்துக்கல, மம்மி சூப்பர் அப்படின்னா. எதுக்குடான்னு இன்னும் ஆஃப்டர் 25 இயர்ஸ் டிசைன் அப்படியே இருக்கும். 4.5 வயசுல சொல்றாங்க அவன். நான் 10 வருஷத்துக்கு அப்புறமா 2 வீலர்ல போயிட்டே இருக்கிற குட் ஷெப்பர்ட் ஸ்கூலுக்கு பக்கத்துல ஒரு இது இருக்குல்ல சுவர், அதுல எழுதி போட்டிருந்தான் ஒரு வார்த்தை. நான் அதை ரொம்ப இதுவா வச்சிருப்பேன் அந்த டாலர். ஒரு வார்த்தையை பார்த்த உடனே 10 வருஷத்துக்கு முன்னால என் பையன் சொன்னது எனக்கு புரிஞ்சு போச்சு. நீ அநியாயமாக சேர்த்து வைத்திருப்பதை அனுபவிப்பதற்கு என் ஆசீர்வாதம் கொண்ட ஒருவன் வருவான், கடவுள். ஒருத்தி வருவாள். என் பையன் சொன்ன. அதுல இருந்து நகை வாங்குறதை நிறுத்திட்டேன். நீங்க பாருங்க, நான் என்னுடைய எந்த வீடியோவும் எடுத்து பாருங்க, அந்த ஒத்த செயின் தான் அதோட நிக்கிறேன். சில ஞானம் வந்து சேர்கின்ற பொழுது பாருங்க, உன் கையில் என்ன இருக்கிறது? செல்வமா? இல்லை. என் உறவுகளா? இல்லை. என் மனைவி, என் காதல் மனைவி, என்னை பெற்ற தாயின் உயிர். பின்ன என்னதான் இருக்கு அந்த பெட்டியில? நான் உனக்கு என்று ஒதுக்கிய காலம், அவ்வளவுதான். யார் ஒருவர் அந்த காலத்தை மிகச்சரியாக அறுவடை செய்து கொள்கிறார்கள். இங்க இருக்கிற இளைஞர்கள் கிட்ட சொல்றேன், உங்ககிட்ட இருக்கக்கூடிய அற்புதமான விஷயம் காலம். நான் 2 விஷயத்த சொல்றேன் உங்களுக்கு. செத்து போறாங்கல்ல, என்னன்னு சொல்லுவோம்?
மண்டையை போட்டார் தோனி. டிக்கெட் வாங்கினார். ஒருத்தன் போஸ்டர் எழுதி விட்டிருக்கான், என் தாத்தா 96 வயதில் அகால மரணம் அடைந்தார். ஓ, 96 வயசு வரைக்கும் வாழ்ந்திருக்காரு, எப்படி அகால மரணம்னா? போற நேரத்துல போகாம லேட்டா போனாலும் அகாலம் தானே அப்படிங்கிறான். நான் பல மொழிகள் தெரியும் எனக்கு, ஒரு 4 மொழிகள், தமிழ் மொழி தவிர 4 மொழிகள் தெரியும். அந்த 4 மொழிகளிலும் இல்லாத ஒரு ஞானத்தை தமிழ் சொல்கிறது. சிவபதவி அடைந்தார், அத ஓகே. மரணம் அடைந்தார், ஓகே. சூப்பர் வார்த்தை என்ன தெரியுமா? ஆங்கிலம் சொல்கிறது passed away, he passed away. வேர்னு சொல்லவே இல்லை இங்கிலீஷ். தமிழ் சொல்லுது இயற்கை எய்தினார். சூப்பர் வார்த்தை இல்ல? இயற்கை எய்தினார், he attained nature. Wow, யாரால சொல்ல முடியும் அந்த வார்த்தையை? நம்ம ஏன் வந்து செத்து போனா கொண்டாடுறோம் தெரியுமா? இதுக்குதான். கல்யாணத்துக்கு கூட மேளம் கிடையாது, சைலண்டா வச்சு முடிச்சுக்கிறாங்க. சாவ மேல அடிச்சு கொண்டாடுறோம் நம்ம ஏன்? இயற்கை எய்தினார். அதை விட டாப் மோஸ்டான விஷயத்த சொல்றேன். காரல் மார்க்ஸ் இருக்காரு, ஜென்னி இருக்கா. எனக்கு ரொம்ப பிடித்தமான அறிவிப்பு, மரண அறிவிப்புகள்ல ரொம்ப பிடித்தமான மரண அறிவிப்பு. காரல் மார்க்ஸ் இருக்காங்க, ஜென்னி இறந்துட்டான். ஏங்கல்ஸ் பாக்குறான், ஜென்னி இறந்ததை வெளியில வந்து காரல் மார்க்ஸுடைய மகள் கிட்ட அறிவிக்கிறான். என்னன்னு அறிவிச்சான் தெரியுமா? ஜென்னி இறந்துட்டாங்கன்னு சொல்லணும். மரியாவின் கையை பிடித்துக் கொண்டு சொன்னான், காரல் மார்க்ஸும் செத்து போனான். What a declaration! Karl மார்க்ஸும் செத்து போனான்னு சொல்லிட்டு சொல்லும் பொழுதே அம்மா செத்துட்டான்னு மரியா தெரிஞ்சு போச்சு. பாருங்க, சாவு அறிவிப்புல இவங்க எல்லாம் எங்கெங்கேயோ போய் தான் டிக் அடிக்கிறாங்க. தமிழன் சொன்ன மாதிரி இந்த டிக்ளரேஷனை வேற யாரும் சொன்னதில்லை. மரணத்தை தமிழன் தான் சொன்னான். அவர் காலம் ஆனார். He became time. நான் அப்படியே நிக்கிறேன், காலம் ஆனார். குர்ஆன்ல ஒரு வார்த்தை இருக்குங்க, நான் காலமாக இருக்கிறேன், என்னை குறை சொல்லாதீர்கள். குர்ஆன் இந்த பக்கம் வைங்க, மகாபாரதம் இல்ல பகவத்கீதை. மகாபாரதத்துக்குள்ள வர்ற பகவத்கீதை. மகாபாரதத்தை எழுதினது யார்? வியாசர். எழுதியது யார்? பிள்ளையார். எப்படி எழுதினார்? வேகமாக சொன்னது காலம். காலம் வியாசருக்கு சொல்ல வியாசர் சொல்ற வேகமா போகுது. எழுத்தாணி இல்ல, தன்னுடைய தந்தத்தை உடைச்சு எழுதினார். நீங்க யானையினுடைய விநாயகருடைய சிலையை பாத்தீங்கன்னா ஒரு தந்தம் உடைஞ்சிருக்கும். உடைஞ்சிருக்கிற தந்தம் மகாபாரதம் எழுதுறதுக்கு பெண்ணா பயன்பட்டது.
காலம் அவ்வளவு ஃபாஸ்ட், ரொம்ப வேகமா ஓடும் காலம். எங்க இன்னைக்கு தேதி என்ன? 30/3/2025. இப்ப நேரம் மணி 7:58. நீங்க எல்லாம் வந்து உட்கார்ந்தது எப்போ? 5 மணி. இதே தேதி 30/3/2025 5 மணி வந்து உட்கார்ந்துருங்க பாப்போம். Gone is gone. இன்னைக்கு சொல்றேன், வீட்டுல போய் எழுதி வச்சுக்கோங்க. நீங்கள் எந்த ஆற்றிலே கால் வைத்தாலும் அந்த ஆற்றின் தண்ணீரை உங்கள் கால்கள் மறுபடியும் சந்திக்க போவதே இல்லை. You cannot step the river twice. அவ்வளவுதான். ஒரு வேளை தொட்டுட்டீங்கன்னா முடிஞ்சது. இதோ இந்த வினாடி கடந்துருச்சு, அவ்வளவுதான். இப்போ புதுசு. இதை எப்படி கொண்டாடுவது? இதை எப்படி வேகப்படுத்துவது? சில பேர் நான் தமிழ் படிச்சவங்க, சில கெட்ட வார்த்தை எனக்கு தெரியும். அதனால சூப்பரா ஒரு கெட்ட வார்த்தை சொல்லவா? சொல்லலாமா? இங்கிலீஷ் ப்ரொஃபசர் சொல்லலாங்கிறாங்க. Amudha madam English professor. ஊழல் எவ்வளவு பெரிய கெட்ட வார்த்தை தெரியுமா? அது பெரிய கெட்ட வார்த்தைங்க. எப்படி அது கெட்ட வார்த்தையாச்சு? அது எப்படி அது அந்த வார்த்தை எப்படி பிரிச்சு பாக்குறது பாருங்க. மண் என்றால் இறுக்கமானது, மண் அல் என்றால் இறுக்கம் தளர்ந்தது, மண் மணல். ஊழ் என்றால் விதிகளுக்கு உட்பட்டது, ஊழல் என்றால் விதிகளுக்கு உட்படாது. சரியான தமிழ்ச்சொல். சார் சொன்னாரு மாத்து இறைன்னு. எனக்கு தெரியல, இது வரைக்கும் எனக்கு தெரியாது. எனக்கு தொல்காப்பியம் சொன்னதான் தெரியும், மாத்திரைனா அளவு. சரியான இன்னொரு கெட்ட வார்த்தை சொல்றப்ப எல்லாரும் மேடம் நல்ல வார்த்தை சொல்லும் போது கூட இவ்வளவு சீரியஸா இல்ல மேடம், கெட்ட வார்த்தை சொல்றது எல்லாம் நிமிந்து பாக்குறேன் சொல்ல போகுது இந்த மாதிரி. சூப்பர் கெட்ட வார்த்தை, பொழுது போக்கு. நீ இன்னத்துக்கு பொழுத போக்குற, அது சும்மா இருந்தாலே போயிடும். அதுல போக்குறதுக்கு என்ன இருக்குன்னு கேக்குறேன் நான். இருக்கிறதே இவ்வளோண்டு வாழ்க்கை. வீட்டுல போய் நான் சொன்ன ஒரு கணக்கு பாருங்க, பயந்துடாதீங்க, சத்தியமா பயப்படுவீங்க. இன்னைக்கு நைட் பல பேருக்கு தூக்கம் போகும்.
எவ்வளவு நாள் வாழுவோம்? நல்ல 65, 65, நல்ல ஆரோக்கியமா போயிட்டு வந்து எழுந்து உட்காந்து நம்ம வெளியே 65 சார். சரி 70ன்னு வச்சுக்கோ. துட்டிக்குதுங்க சிலதுங்க. சரி 70, 70 இன்டு 365 ஈக்குவல் டு 4100 கூட வராது. 24,100. 24,100 நாள் வாழ்ந்தா 70 வயசு ஆயிடுச்சு. சரி 25,000 வச்சுக்கோ. 25,000 நாள் 70 வயது. இதுல பயப்படாதீங்க, இப்போ இருக்குல்ல வயசு எவ்வளவுப்பா கணக்கு சொல்லிட்டியா பாத்துட்டியா? இந்த பசங்களை வச்சுட்டு கிளாஸ் நடத்தவே முடியாது. சொல்லு எவ்வளவு ஆச்சு? 25,000? கரெக்டா தான் சொன்னேன். தமிழ் வார்த்தை இருந்தாலும் கணக்குல சரியா இருந்திருக்கேன். 25ல 25,000த்துல இப்ப நீங்க இருக்குல்ல 20, 30, 35, 40, 50 எல்லாம் கழிச்சிருங்க. மீதி எவ்வளவு நாள் இருக்கு? அதுல தூங்குறது, சண்டை போடுறது, டிவி பாக்குறது, இந்த ரீல்ஸ் பாக்குறது, அப்புறமா ரோட்ல டிராபிக்ல மாட்டிக்கிறது கழிச்சிங்க. நான் உண்மையா சொல்றேன், எல்லார் கையில ஒரு 200-300 நாள் இருக்குது. அவ்வளவுதான் இருக்குதான்னு நிறைய பேருக்கு போனஸ்ல ஓடிட்டு இருக்கு. யார்கிட்ட இருக்கு நேரம்? நீ எதுக்கு பொழுத போக்குற? கடிகாரம் ஓடும் முன் ஓடும். வாழ்க்கையில் சில இலக்குகளை வைத்து அந்த இலக்குகளை அடைய வேண்டும் என்றால், நான் பயமுறுத்துவதற்காக சொல்லவில்லை. பகவத்கீதையில் ஒரு ஸ்லோகம் வருகிறது. அந்த ஸ்லோகத்தை பார்த்து நான் விக்கித்து போனேன். அதனுடைய தமிழ் படியை படித்து பார்த்தேன். தமிழினுடைய அந்த படி இப்படி சொல்கிறது. ஒருத்தன் இறந்து போனானா, கடவுள் கிட்ட போனானா, கடவுள் வந்து கையில ஒரு பெட்டி வச்சிட்டு இருந்தாரா அவனை வரவேற்கிறதுக்கு. வான்னு. What is inside that பெட்டி? It is yours அப்படின்னாரா. எது? கடவுள். பகவத்கீதைன்னு சொன்னதுனால இங்கிலீஷ்ல சொல்றேன் madam. What is this? It is yours அப்படின்னா உள்ள இருக்கிறது என் உயிரா? இல்ல, அது என்கிட்ட வந்துருச்சு. என் கல்வியா? அது உலகத்திலேயே போயிடுச்சு. என்னுடைய செல்வமா? பேரே செல்வம், அது எப்படி கூட வரும்? சூப்பரா வச்சிருக்கான் பாருங்க தமிழன் பேர் செல்வம்.
போயிட்டே இருக்கும். சரியா? இது பயமுறுத்துறதுக்காக சொல்லல, அதை சொல்லிட்டு சொல்லிட்டு பயமுறுத்திட்டு தான் இருக்கிறேன். 3 தலைமுறைக்கு பின்னால் நீங்கள் சேர்த்து வைத்த எந்த சொத்தும் உங்கள் அடுத்த தலைமுறைக்கு பயன்படாது என்பதனை புரிந்து வைத்துக் கொண்டு வாழ்க்கையில் வேலைகளை நிதானமாக செய்யுங்கள். நான் பல பல வருஷத்துக்கு முன்னால சொல்லியிருக்கேன், இந்த 16 வருஷத்துக்கு முன்னால சொன்ன ஒரு டாலர் போட்டு வந்தேங்க. 4.5 வயசுங்க என் பையனுக்கு. அவன் என்ன பார்த்துக்கல, மம்மி சூப்பர் அப்படின்னா. எதுக்குடான்னு, இன்னும் ஆஃப்டர் 25 இயர்ஸ் டிசைன் அப்படியே இருக்கும். 4.5 வயசுல சொல்றாங்க அவன். நான் 10 வருஷத்துக்கு அப்புறமா 2 வீலர்ல போயிட்டே இருக்கிற குட் ஷெப்பர்ட் ஸ்கூலுக்கு பக்கத்துல ஒரு இது இருக்குல்ல சுவர், அதுல எழுதி போட்டிருந்தான் ஒரு வார்த்தை. நான் அது ரொம்ப இதுவா வச்சிருப்பேன் அந்த டாலர். ஒரு வார்த்தையை பார்த்த உடனே 10 வருஷத்துக்கு முன்னால என் பையன் சொன்னது எனக்கு புரிஞ்சு போச்சு. நீ அநியாயமாக சேர்த்து வைத்திருப்பதை அனுபவிப்பதற்கு என் ஆசீர்வாதம் கொண்ட ஒருவன் வருவான். கடவுள் ஒருத்தி வருவாள். என் பையன் சொன்னான். அதுல இருந்து நகை வாங்குறதை நிறுத்திட்டேன். நீங்க பாருங்க, நான் என்னுடைய எந்த வீடியோவும் எடுத்து பாருங்க, அந்த ஒத்த செயின் தான் அதோட நிக்கிறேன். சில ஞானம் வந்து சேர்கின்ற பொழுது பாருங்க, உன் கையில் என்ன இருக்கிறது? செல்வமா? இல்லை. என் உறவுகளா? இல்லை. என் மனைவி, என் காதல் மனைவி, என்னை பெற்ற தாயின் உயிர். பின்ன என்னதான் இருக்கு அந்த பெட்டியில? நான் உனக்கு என்று ஒதுக்கிய காலம், அவ்வளவுதான். யார் ஒருவர் அந்த காலத்தை மிகச்சரியாக அறுவடை செய்து கொள்கிறார்கள். இங்க இருக்கிற இளைஞர்கள் கிட்ட சொல்றேன், உங்ககிட்ட இருக்கக்கூடிய அற்புதமான விஷயம் காலம், டைம். அது மேடம் கிட்டயோ என் கிட்டயோ இல்ல, நாங்கள் அதை கடந்து வந்திருக்கிறோம். 17 years, 20 years, 21 years, 25 years குள்ள இருக்கிறியா? கடிகாரம் எழுமுன், கடிகாரம் ஓடும் முன் ஓடு. Don't waste your time. மூணா பிரிச்சுக்கோ. வாழ்க்கையில் அந்த விஷயங்களை வேஸ்ட் பண்றியா, இன்வெஸ்ட் பண்றியா, ஸ்பெண்ட் பண்றியா? செலவழிக்கிறாயா, முதலீடாக போடுகிறாயா, அல்லது வீணடிக்கிறாயா? வீணடிப்பதை குறைத்துக் கொண்டு, செலவினங்களை குறைத்துக் கொண்டு இன்வெஸ்ட் பண்ணு, டைமை இன்வெஸ்ட் பண்ணு. இப்ப நீங்க எல்லாம் இங்க வந்து கேட்டுட்டு இருக்கிறீங்களே இந்த பேச்ச, you know you are investing. ஏதோ ஒரு விஷயத்தை நீங்க இன்வெஸ்ட் பண்ணிட்டு இருக்கீங்க, முதலீடாக மாற்றிக் கொண்டிருக்கிறீர்கள். நாம நினைக்கிறோம், ரெண்டு சொல்ல ஒருத்தர் என்கிட்ட சொன்னார், நான் வாழ்க்கையில மறக்க மாட்டேன். பேச்சுக்காக வெளியில போறேன்ல, பேச்சுக்காக வெளியில போகும்பொழுது நாங்கள் எல்லோரும் புகழ், செல்வாக்கு, பயண அனுபவம் எல்லாத்தையும் சம்பாதிப்போம். ஆனா நான் யோசிச்சு பார்த்திருக்கேங்க, நான் சத்தியமா சொல்றேன், இதை யார் கொடுத்து வச்சவங்க ஸ்பீக்கர்ஸா ஆடியன்ஸா? ஆடியன்ஸ் தாங்க. ஆடியன்ஸா இருக்கிறதுல இருக்கிற நன்மைகள் பேச்சாளரா இருக்கிறவங்க கிட்ட இல்ல. ஏன் தெரியுமா? பேச்சாளர்கள் பேசிவிட்டு போய்விடுகிறோம், கொடுத்து விட்டு போய்விடுகிறார்கள். நீங்கள் தான் பெற்றுக் கொள்கிறீர்கள். போகின்ற பொழுது, வெளியில் நிகழ்ச்சிகளுக்கு போகின்ற பொழுது, சான்றோர்களுடன் நடந்து போகின்ற பொழுது, அவர்களுடன் வாகனங்களில் போகின்ற பொழுது அவர்கள் பேச நான் கேட்டேன். என்ன தெரியுமா? ரொம்ப நிதானமாக சில சொற்களை கேட்டுக்கொண்டால் நீங்கள் தேடி போனதை விட சிறப்பானது உங்கள் கைக்கு வந்து சேரும். தேடி போனது சுமார் தான். ஒவ்வொரு தேடலின் போதும் சென்ற தேடலில் கிடைக்க வேண்டியவையே கிடைக்கின்றன என்பார் ஜெயபாஸ்கர். பிரமாதமான விஷயங்கள் கிடைக்கும். அந்த மாதிரி பிரமாதமான விஷயம் எனக்கு ரெண்டு கிடைச்சது. நான் ஒரு வெளிநாட்டு பயணத்துல இருக்கிறேன். ஆன் டேபிள் சாப்பிடறதுக்கு உட்கார்ந்துருக்கும். BKM Bharathi கலைமன்றம் ஹூஸ்டன் 50வது பொன்விழா மீனாட்சி அம்மன் டெம்பிள்ல நடக்குது. ஜே ஜேன்னு நடக்குது. பேசி எல்லாம் முடிச்சிட்டு சான் ஆண்டனியோ போறதுக்காக வரோம். நம்ம இந்த சென்டர்ல, நாசா சென்டர்ல வந்து நமக்கு காட்டுறதுக்கு கூட்டிட்டு போறாங்க. பிரேக்ஃபாஸ்ட் முடிச்சிட்டு அப்புறமா லஞ்ச் சான் ஆண்டனியோ போல லஞ்ச் டேபிள் உட்காந்துருக்கும். என்ன அனுபவம்! ஒரு மனிதர் என்னிடத்தில் ரெண்டு வார்த்தைகளை சொன்னார். இந்த ரெண்டு வார்த்தைகளை நான் கடத்திட்டு போறேன். காலத்தை நீங்கள் எப்படி கையகப்படுத்திக் கொள்கிறீர்கள் என்பதில் கவனமாக இருங்கள். ரெண்டு வார்த்தை சொன்னார். பர்வீன், நானும் நிறைய மக்களை சந்திக்கிறேன், ஆனால் நீ நிறைய பேரை மொத்தமாக சந்திக்கக்கூடிய வாய்ப்பு பெறுகிறாய். எப்படி மொத்தமாக யாரேனும் கூடினால் இதை சொல்லிடுறியா? சொல்லுங்க, நான் சொல்றேன். ரெண்டு ஸ்டேட்மெண்ட் அவர் கொடுத்தார். முதல் ஸ்டேட்மெண்ட், நமக்கு நம்மில் பலருக்கு பல திட்டங்கள் இருக்கு லைஃப்ல. இல்லாத திட்டம் என்ன தெரியுமா? ஒன்னே ஒண்ணு, நம்மோடு நமக்கு எந்த திட்டமும் இல்லை. உங்களோடு உங்களுக்கு திட்டங்களை இன்றிலிருந்து ஆரம்பிங்க. ரிட்டையர்ட் ஆனதுக்கு அப்புறம் என்ன சார் செய்ய போறீங்க? தெரியல மேடம். பையனுக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டீங்களா? அப்புறமா தெரியல மேடம். வீடெல்லாம் பசங்களுக்கு எழுதி வச்சுட்டீங்க நீங்க? தெரியல மேடம். Have plans. 17 வயது முதல் 25 வயது வரை எது செய்வாயோ உன் 60 வயது வரைக்கும் அதைத்தான் செய்வாய். 60 வயதிற்கு பிறகு 85 90 என்று உன் வாழ்க்கையை நீ கால்குலேட் பண்ணு. செல்பிஷ்னஸ் தான் தப்பு, செல்ஃப் லவ் தப்பே கிடையாது. இன்னைக்கு சொல்றேன், போய் எழுதி உங்களுடைய டைரியில உங்க வீடுகள்ல மாட்டி வச்சுக்கோங்க. Have self love. உங்களை நீங்கள் நேசியுங்கள், உங்கள் நேரத்தை நேசியுங்கள். இந்த பெண்களை பார்க்கும்போது எனக்கு எவ்வளவு மன வருத்தம் தெரியுமா? 50-60 வயசுல பாருங்களேன், அவங்கள கண்கள்ல ஒரு நிரந்தர சோகமும் ஒரு நிரந்தர கோபமும் இருக்கு.
ஏன் தெரியுமா? அவர்கள் சுதந்திரமாக இல்லை.
இயல்பாகும் நோன்பிற்கொன் ரின்மை உடைமை மயிலாகும் மற்றும் பெயர்த்து முயூவ விளக்க உரை. தவம் செய்தவர்க்கு ஒரு பற்றும் இல்லாதிருத்தல் இயல்பாகும். பற்று உடையவராக இருத்தல் மீண்டும் மயங்குவதற்கு வழியாகும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. உடைமை ஏதும் இல்லாதிருப்பது துறவின் இயல்பு. உடைமைகளை வைத்திருப்பதோ ஆசை என்னும் மயக்கத்தை மறுபடியும் தரும். கலைஞர் விளக்க உரை. ஒரு பற்றும் இல்லாதிருத்தலே துறவுக்கு ஏற்றதாகும். ஒன்றன் மேல் பற்று வைப்பினும் அது மேன்மேலும் பற்றுகளை பெருக்கி மயங்கச் செய்துவிடும். இயல்பாகும் நோன்பிற்கொன் ரின்மை உடைமை மயிலாகும் மற்றும் பெயர்த்து முயூவ விளக்க உரை. தவம் செய்தவர்க்கு ஒரு பற்றும் இல்லாதிருத்தல் இயல்பாகும். பற்று உடையவராக இருத்தல் மீண்டும் மயங்குவதற்கு வழியாகும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. உடைமை ஏதும் இல்லாதிருப்பது துறவின் இயல்பு. உடைமைகளை வைத்திருப்பதோ ஆசை என்னும் மயக்கத்தை மறுபடியும் தரும். கலைஞர் விளக்க உரை. ஒரு பற்றும் இல்லாதிருத்தலே துறவுக்கு ஏற்றதாகும். ஒன்றன் மேல் பற்று வைப்பினும் அது மேன்மேலும் பற்றுகளை பெருக்கி மயங்கச் செய்துவிடும். இயல்பாகும் நோன்பிற்கொன் ரின்மை உடைமை மயிலாகும் மற்றும் பெயர்த்து முயூவ விளக்க உரை. தவம் செய்தவர்க்கு ஒரு பற்றும் இல்லாதிருத்தல் இயல்பாகும். பற்று உடையவராக இருத்தல் மீண்டும் மயங்குவதற்கு வழியாகும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. உடைமை ஏதும் இல்லாதிருப்பது துறவின் இயல்பு. உடைமைகளை வைத்திருப்பதோ ஆசை என்னும் மயக்கத்தை மறுபடியும் தரும். கலைஞர் விளக்க உரை. ஒரு பற்றும் இல்லாதிருத்தலே துறவுக்கு ஏற்றதாகும். ஒன்றன் மேல் பற்று வைப்பினும் அது மேன்மேலும் பற்றுகளை பெருக்கி மயங்கச் செய்துவிடும். இயல்பாகும் நோன்பிற்கொன் ரின்மை உடைமை மயிலாகும் மற்றும் பெயர்த்து முயூவ விளக்க உரை. தவம் செய்தவர்க்கு ஒரு பற்றும் இல்லாதிருத்தல் இயல்பாகும். பற்று உடையவராக இருத்தல் மீண்டும் மயங்குவதற்கு வழியாகும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. உடைமை ஏதும் இல்லாதிருப்பது துறவின் இயல்பு. உடைமைகளை வைத்திருப்பதோ ஆசை என்னும் மயக்கத்தை மறுபடியும் தரும். கலைஞர் விளக்க உரை. ஒரு பற்றும் இல்லாதிருத்தலே துறவுக்கு ஏற்றதாகும். ஒன்றன் மேல் பற்று வைப்பினும் அது மேன்மேலும் பற்றுகளை பெருக்கி மயங்கச் செய்துவிடும். இயல்பாகும் நோன்பிற்கொன் ரின்மை உடைமை மயிலாகும் மற்றும் பெயர்த்து முயூவ விளக்க உரை. தவம் செய்தவர்க்கு ஒரு பற்றும் இல்லாதிருத்தல் இயல்பாகும். பற்று உடையவராக இருத்தல் மீண்டும் மயங்குவதற்கு வழியாகும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. உடைமை ஏதும் இல்லாதிருப்பது துறவின் இயல்பு. உடைமைகளை வைத்திருப்பதோ ஆசை என்னும் மயக்கத்தை மறுபடியும் தரும். கலைஞர் விளக்க உரை. ஒரு பற்றும் இல்லாதிருத்தலே துறவுக்கு ஏற்றதாகும். ஒன்றன் மேல் பற்று வைப்பினும் அது மேன்மேலும் பற்றுகளை பெருக்கி மயங்கச் செய்துவிடும். இயல்பாகும் நோன்பிற்கொன் ரின்மை உடைமை மயிலாகும் மற்றும் பெயர்த்து முயூவ விளக்க உரை. தவம் செய்தவர்க்கு ஒரு பற்றும் இல்லாதிருத்தல் இயல்பாகும். பற்று உடையவராக இருத்தல் மீண்டும் மயங்குவதற்கு வழியாகும்.
சாலமன் பாப்பையா விளக்க உரை. உடைமை ஏதும் இல்லாதிருப்பது துறவின் இயல்பு. உடைமைகளை வைத்திருப்பதோ ஆசை என்னும் மயக்கத்தை மறுபடியும் தரும். கலைஞர் விளக்க உரை. ஒரு பற்றும் இல்லாதிருத்தலே துறவுக்கு ஏற்றதாகும். ஒன்றன் மேல் பற்று வைப்பினும் அது மேன்மேலும் பற்றுகளைப் பெருக்கி மயங்கச் செய்துவிடும். இயல்பாகும். நோன்பிற்கொன் ரின்மை உடைமை மயிலாகும் மற்றும் பெயர்த்து முயூவ விளக்க உரை. தவம் செய்தவர்க்கு ஒரு பற்றும் இல்லாதிருத்தல் இயல்பாகும். பற்று உடையவராக இருத்தல் மீண்டும் மயங்குவதற்கு வழியாகும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. உடைமை ஏதும் இல்லாதிருப்பது துறவின் இயல்பு. உடைமைகளை வைத்திருப்பதோ ஆசை என்னும் மயக்கத்தை மறுபடியும் தரும். கலைஞர் விளக்க உரை. ஒரு பற்றும் இல்லாதிருத்தலே துறவுக்கு ஏற்றதாகும். ஒன்றன் மேல் பற்று வைப்பினும் அது மேன்மேலும் பற்றுகளைப் பெருக்கி மயங்கச் செய்துவிடும். இயல்பாகும். நோன்பிற்கொன் ரின்மை உடைமை மயிலாகும் மற்றும் பெயர்த்து முயூவ விளக்க உரை. தவம் செய்தவர்க்கு ஒரு பற்றும் இல்லாதிருத்தல் இயல்பாகும். பற்று உடையவராக இருத்தல் மீண்டும் மயங்குவதற்கு வழியாகும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. உடைமை ஏதும் இல்லாதிருப்பது துறவின் இயல்பு. உடைமைகளை வைத்திருப்பதோ ஆசை என்னும் மயக்கத்தை மறுபடியும் தரும். கலைஞர் விளக்க உரை. ஒரு பற்றும் இல்லாதிருத்தலே துறவுக்கு ஏற்றதாகும். ஒன்றன் மேல் பற்று வைப்பினும் அது மேன்மேலும் பற்றுகளைப் பெருக்கி மயங்கச் செய்துவிடும். இயல்பாகும். நோன்பிற்கொன் ரின்மை உடைமை மயிலாகும் மற்றும் பெயர்த்து முயூவ விளக்க உரை. தவம் செய்தவர்க்கு ஒரு பற்றும் இல்லாதிருத்தல் இயல்பாகும். பற்று உடையவராக இருத்தல் மீண்டும் மயங்குவதற்கு வழியாகும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. உடைமை ஏதும் இல்லாதிருப்பது துறவின் இயல்பு. உடைமைகளை வைத்திருப்பதோ ஆசை என்னும் மயக்கத்தை மறுபடியும் தரும். கலைஞர் விளக்க உரை. ஒரு பற்றும் இல்லாதிருத்தலே துறவுக்கு ஏற்றதாகும். ஒன்றன் மேல் பற்று வைப்பினும் அது மேன்மேலும் பற்றுகளைப் பெருக்கி மயங்கச் செய்துவிடும். இயல்பாகும். நோன்பிற்கொன் ரின்மை உடைமை மயிலாகும் மற்றும் பெயர்த்து முயூவ விளக்க உரை. தவம் செய்தவர்க்கு ஒரு பற்றும் இல்லாதிருத்தல் இயல்பாகும். பற்று உடையவராக இருத்தல் மீண்டும் மயங்குவதற்கு வழியாகும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. உடைமை ஏதும் இல்லாதிருப்பது துறவின் இயல்பு. உடைமைகளை வைத்திருப்பதோ ஆசை என்னும் மயக்கத்தை மறுபடியும் தரும். கலைஞர் விளக்க உரை. ஒரு பற்றும் இல்லாதிருத்தலே துறவுக்கு ஏற்றதாகும். ஒன்றன் மேல் பற்று வைப்பினும் அது மேன்மேலும் பற்றுகளைப் பெருக்கி மயங்கச் செய்துவிடும்.